வணக்கம், Theevu meenavan மக்களை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கோம். புதிய பேருந்து நிலைய பணிகள் எல்லாமே நிறைவு பெற்று வர்ற 30ஆம் தேதி, செப்டம்பர் 30ஆம் தேதி தமிழக அவர்கள் வந்து நிர்வாணம் பண்ண ராமநாதபுரத்துக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் எந்த அளவு
அதாவது நாளை காலை தமிழக முதல்வர் வந்து இந்த ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க போகிறாரு. இந்த பேருந்து நிலையத்துக்குள்ளே உள்ள என்னென்ன வசதிகள்லாம் மக்களுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கனவு நனவானது. மக்களை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க வருங்க, ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தினுடைய ஒட்டுமொத்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது நாளை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் பேருந்து நிலையமானது பல நவீன வசதிகளை கொண்டதாக அமைந்திருக்கு. பார்ப்பதற்கு அப்படியே எழில் கொஞ்சம் அளவுக்கு அப்படியே சூப்பராக எல்லா வேலையுமே பக்காவாக பார்த்து முடிச்சிட்டாங்க. நம்ம ராம்நாட்டில் இது மாதிரி பேருந்து நிலையத்தை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு வசதிகளோடு வந்து இல்லை. ஆனால் இப்போ பல நவீன வசதிகளை உள்ள அடக்கிய வண்ணமாக வந்து ராமநாதபுரம் நகராட்சி வந்து அதை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பேருந்து நிலையமானது 3/8/2023 வந்து அடிக்கல் நாட்டி 1.5 வருஷத்துக்கு மேலே இந்த வேலைகளை ரொம்ப துரிதமாக வந்து குயிக்காகவே இந்த பணிகளை பூரா நிறைவு பெற்றுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய பணிகள் முழுவீச்சில் வந்து தோய்வடையாமல் நடந்ததுனால தான் அந்த ஒரு 1.5 வருஷத்தில் ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி அமைக்க முடிஞ்சுச்சு. இந்த பேருந்து நிலையத்தை இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதி உள்ளே வரக்கூடிய பயணிகள் எல்லாருமே வந்து அவங்க வெயிலில் கிடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அக்ராலிக் சீட்டு போட்டு அவ்வளவு சூப்பராக சன் அப்படியே உள்ளே வந்து வெளிச்சம் அப்படியே வரும். ஆனால் வெயில் தலையில் சுடாத அளவுக்கு அப்படி ஒரு நவீனமான ஒரு சீட்டு போட்டு அழகாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்த பகுதி இருசக்கர வாகனத்திலேருந்து உள்ளே வர்றதுக்காக தனியாகவே போட்ட பகுதியிலேருந்து உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்த உடனே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மின்விசிறிலாம் போட்டு உள்ளே அவ்வளவு சூப்பராக பில்டிங்கை பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய நவீன வசதிகளுடைய 2 குளிரூட்டப்பட்ட அறைகள் உள்ளே இருக்குது. பாத்ரூம் ஆண் பெண் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பாத்ரூம்லாம் தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற பகுதி தான் பேருந்துகள் உள்ளே வரக்கூடிய ஃபஸ்ட்டு முகப்பு பகுதி. அதாவது இது வந்து தெற்கு முகமாக பார்த்த மேனிக்கே இருக்கும். இந்த பகுதிகளில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா, மேலே வந்து தங்கும் அறை மாதிரி ஒரு அறை இருக்குது. ஆனால் அதில் யார் தங்குறது, ஆஃபீஸர் மாதிரி தங்குறதா இல்லை வரக்கூடிய பயணிகள் தங்குறதான்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியலை. தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95 கடைகளுக்கு மேலே உள்ளே வந்து வரிசையாக கடைகள் இருக்குது. அங்கங்கேயுமே வந்து கடைகள் இருக்குது. நமக்கு தேவையான பொருள்களை வந்து நம்ம வெளியே போய் கஷ்டப்பட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை, உள்ளே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த தெற்கு பகுதியில் அப்படி நேரே போகிறோம். நேரே போனோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த ஊர்களுக்கு உண்டான பஸ்ஸுகள்லாம் இங்கே நிற்கணும்னா சென்னை, திருச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர், காரைக்குடி, சிதம்பரம், சீர்காழி, நாகூர், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, இந்த மார்க்கமாக போகக்கூடிய பஸ்ஸுகள் பூரா இந்த இடத்துலையும். அடுத்ததாக ராமநாதபுரம் பேருந்து நிலையம் இப்போ கிழக்கு முகத்தை பார்த்த மணிக்கு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நிற்கக்கூடிய பேருந்துகள்லாம் என்னென்னு ஒருனா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், சாயல்குடி, தூத்துக்குடி, ஏர்வாடி, கீழக்கரை, தர்கா இந்த ஏரியாவுக்கு போகக்கூடிய வாகனங்கள் பஸ்ஸு எல்லாமே வந்து இந்த பகுதியில் நிற்கிறதுக்கு அவ்வளவு அழகாக சூப்பராக வந்து அப்படியே நிழற்கூட மாதிரி போட்டு பக்காவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம ராமநாதபுரம் வடக்கு முகத்தை பார்த்த மேனிக்க உள்ள இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷனை வச்ச உள்ள இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் பேருந்துக்கு போகிறதுக்கு உண்டான கால அட்டவணைகள், எந்தெந்த ஊர்லேருந்து எந்தெந்த ஊருக்கு பேருந்துகள் வந்து எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணிக்கு புறப்படும், ஏசி பேருந்து எங்கே கிடைக்கும், 1 to 1 எத்தனை மணிக்கு வரும், பாயிண்ட் டு பாயிண்ட்டு எத்தனை மணிக்கு இங்கே வரும் அப்படிங்கிறத கரெக்டாக புறப்பாடு, கிளம்பும் நேரம் எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக போட்டு ஒரு சார்ட் போட்டு அதிலே வச்சுருக்காங்க. இந்த சார்ட்டை நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பஸ்ஸு எங்கெங்கே போகும் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே போனால் தான் உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் இதை யார் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி உதவிக்கிறீங்க. இதில் ஃபுல் டீட்டெயிலுமே இருக்குது. இந்த கால அட்டவணையின்படி தான் ராமநாதபுரம் மாவட்டத்தினுண்டான அனைத்து பேருந்துகளுமே இங்கே வந்து போகக்கூடிய உள்ள சூழல் இருக்குது. நீங்களுமே இந்த கால அட்டவணையை பார்த்து அதன்படியே உங்களுடைய பிரயாணத்தை நீங்கள் கால நேரத்தை வந்து வீணடிக்காத அளவுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பிரயாணத்தை தொடர்ந்துக்கிறலாம். உங்களுடைய பிரயாணங்கள் இனிதே நிறைவுற நமது தீவு மீனவன் நண்பர்கள் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு அப்படியே இங்கேருந்து ஒரு அப்பீட் ஆகி அப்படியே எதிர்முனையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீ பாருங்க, இதுதான் அந்த பேருந்து நிலையத்தினுடைய எதிர்பகுதி. இந்த இடத்துல நீங்கள் வாகனங்களில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல்ல வந்து வாகனங்களை நிப்பாட்டுறதுக்கு வந்து இங்கே ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இடம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து சூப்பராக அட்டகாசமாக வந்து அப்படி மேலே செட்டு போட்டே வச்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் வெயிலில் நிப்பாட்டுன்னு அவசியம் இல்லை. செட்டு போட்டு அவ்வளவு சூப்பராக உங்களுடைய வாகனங்களை நீங்கள் பத்திரமா நிப்பாட்டிட்டு நீங்கள் வெளியூர் பிரயாணத்துக்கு நீங்கள் போயிட்டு அப்படியே ராகத்தாக நீங்கள் வந்து உள்ளே இறங்கலாம். மழை, காற்று, வெயில்கள்ல இருந்து உங்களுடைய வாகனம், ஏன்னா விலை கொடுத்து அதிகமாக கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய வாகனங்கள் மழையில் நனைஞ்சிடக்கூடாது, ஆத்தாடி வெயில் அடிக்குது என் வண்டியில் வெயில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய மக்களுக்காகவே அவ்வளவு சூப்பராக அப்படி இணலோடு சேர்த்து அழகாக செட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க. செட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே வந்து அக்ராலிக் பேடு செம்மையாக இருக்கும். அவ்வளோ அட்டாசமாக உங்களுடைய வாகனமும் கண்ணின் இமை போல காக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா, நமக்கு ரொம்பவும் ஃபேவரான, அதாவது ராமேஸ்வரத்துக்கும் மதுரைக்கும் நிற்கக்கூடிய பேருந்து நிற்கக்கூடிய அந்த முக்கியமான இடத்துல தான் இருக்கோம். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த மதுரை பேருந்துகள் எல்லாமே நிற்கக்கூடிய இடமும், ராமேஸ்வரம் பேருந்துகள் நிற்கக்கூடிய அந்த பகுதி. ஏன்னா இந்த பகுதியில் தான் அதிகமான ஆட்கள், பயணிகள், அப்புறம் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வரக்கூடிய இடம்னா இந்த பகுதியாக. இது அப்படியே வந்து வெளிப்பகுதி. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம காட்டினது பூரா உள்ள பேருந்து உள்ளே வரக்கூடிய பகுதி வந்து இது அப்படியே யூட்டன் எடுத்து இப்படி இப்போ வெளியே போகுது. வெளியே போகிற பாதை தான் இது. வெளிப்பகுதிக்கு போகக்கூடிய பாதையில் தான் இந்த ராமேஸ்வரம் பேருந்துகள், மதுரை பேருந்து எல்லாமே நிற்கும். இப்போ நம்ம அந்த பகுதியில் தான் இப்போ நம்ம உள்ளே அப்படியே போய்கிட்டே இருக்கோம். அந்த இடத்தையும் இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பேருந்து நிலையத்தினுடைய உள்ளே வரக்கூடிய வாகனங்கள், வெளியே செல்லக்கூடிய வாகனங்கள், இந்த முன்னாடி வந்து ஒரு டிஸ்பிளே போட்டிருக்காங்க வருங்க. இந்த டிஸ்பிளேயில் வந்து இருக்கும். அப்படியே கம்பெனி விளம்பரமும் சேர்த்து அதிலேயே ஓடும். இதிலேயே நீங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணி அப்படி அந்த அப்படி சைடில் அப்படி ராகத்தை அப்படி உட்காந்து அப்படியே உள்ளே வரக்கூடிய பஸ்ஸுகளை, அப்புறம் ஓடக்கூடிய விளம்பரங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம ஊருக்கு பஸ்ஸு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி தான் பஸ்ஸு அப்படியே வெளியே போகக்கூடிய பின்பகுதி. இப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். பின்பகுதியிலிருந்து அப்படியே உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒட்டுமொத்த பேருந்து நிலையமும் எவ்வளவு அழகாக இருக்குது, எவ்வளவு அழகாக சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பிரம்மாண்டம், மிக பிரம்மாண்டமாக ஒரு 4 ஏக்கருக்குள்ளே இப்படி ஒரு அழகான பஸ் ஸ்டாண்டை வந்து அவங்க கட்டி கொடுத்த பற்றியில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து எவ்வளோ மொத்தம் வந்து ஒரு 50 பஸ்ஸுக்கிட்ட வந்து உள்ளே நின்று போகலாம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அது போக இடம்லாம் பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தில் நல்ல ஒரு விஸ்தாரமாக வந்து நல்ல ஃப்ரீயாக இருக்குது. அதனால் கூட்ட நெரிசல் இல்லாத அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். இதுதான் பின்பகுதி. பின்ன பஸ்ஸு வந்து அப்படியே வந்து வெளியே வரக்கூடிய இந்த பகுதி தான். இந்த பகுதியிலையுமே பின்பக்கமும் நல்லா ரோடு போட்டு அவ்வளோ அட்டாசமாக வச்சுருக்காங்க. அதுபோக நம்மளுமே வந்து இந்த பேருந்து நிலையத்தை சுத்தமாக வச்சுக்கிறதும், பேருந்து நிலையத்தை சுற்றி உள்ள இடங்களையும் சுத்தமாக வச்சுக்கிறதும் நம்ம கையிலையும் இருக்குது. நம்மளுடைய பங்களிப்பையுமே அதில் வந்து கண்டிப்பான முறையில் காட்டிக்கிறணும். பிளாஸ்டிக் பொருள்கள், அப்புறம் வந்து குப்பைகளை வந்து கண்ட இடத்துலையும் நம்ம போட்டுறக்கூடாது. அரசாங்கம் நமக்கு கெட்டி கொடுக்கும், நம்ம தான் பேணி காத்துக்கிறணும். இப்போ நம்ம இந்த வழிவிட முருகன் கோயில் அப்படி இருக்கிறதுல அந்த வழிவிட முருகன் கோயிலில் இருந்து அப்படியே முன்பகுதிக்கு இப்போ நம்ம போக போகிறோம். பின்பகுதியை உங்களுக்கு காட்டிட்டேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ முன்பகுதியை காட்டுறதுக்காக அந்த முருகன் கோயிலிருந்தே உங்களுக்கு காட்டினா தான் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அழகாக ராகத்தாக இருக்குது பார்த்தீங்களா, அட்டாசமாக இருக்குது. இதான் முன்பகுதி. பேருந்துகள் வந்து உள்ளே போகிறதுக்காக உள்ள முன்பகுதி. மக்களை இப்போ பார்க்கக்கூடிய ஒரு எழில் கெஞ்சும் காட்சி ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய புதிய பேருந்து நிலையம் வடிவமைச்சிருக்கக்கூடிய அந்த காட்சியை இப்போ நீங்கள் பாருங்கள். இது வந்து சுமார் 20 கோடி நிதியில் வந்து இந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. இதில் வந்து 50 பஸ்ஸுகள் வந்து உள்ளே போகிறதுக்கு உண்டான வசதிகளை எல்லாமே வந்து மாவட்ட நிர்வாகம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இந்த பேருந்து நிலையத்துக்கு 3/8/2023 அடிக்கல் நாட்டி இப்போ வந்து கரெக்டாக 3/10/2025, இப்போ நாளைக்கு வந்து நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை திறந்து வைக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளேயே வந்து ஒரு பேருந்து நிலையத்தை இவ்வளவு அழகாக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பற்றியெல்லாம் அப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. இவ்வளோ அட்டகாசமாக வந்து ஒரு பேருந்து நிலையத்தை அமைத்து கொடுத்த ராமநாதபுரம் நகராட்சியில் உள்ள பணிபுரிந்த வார்டு கவுன்சிலர்லேருந்து மற்றும் அங்கே பணியாற்றக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் உடைய முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மாவட்ட கலெக்டராக இருந்தாலும் சரி, மற்ற அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்குமே வந்து நம்முடைய தலை சிறந்த ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த கடந்த 2 வருடமாக வந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ள உள்ள நெருக்கடியும் உள்ள சுகாதாரமற்ற வந்து சூழ்நிலை இருக்கிறதுனால மக்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கஷ்டம் இன்னையோடையே தீருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வந்து எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷப்பட்டிருக்கோம். மாவட்ட நிர்வாகத்துக்கும் சரி, நகராட்சி நிர்வாகத்துக்கும் சரி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு துறை ஊழியர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம Theevu meenavan யூடியூப் நண்பர்கள் சார்பாக ஒரு நெஞ்சம் நிறைந்த ஒரு நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். ஓகே மக்களே, வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வீடியோ பற்றிதான கருத்துக்கள் இருந்துச்சா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இனிமையான வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.